கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக இப்பொழுது நீங்கள் நம்முடைய அருமை சகோதரனும் இருபதாம் நூற்றாண்டை தீர்க்க தரிசியமான வில்லியம் அரியம் பிரனம் அவர்களால் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருஷம் பேக்கர்ஸ் பீல்ட் கலிபோர்னியா அமெரிக்காவில் காட் இஸ் இஸ் ஓன் இன்டர்பிரிட்டர் தேவனே தமது வார்த்தையின் சொந்த வியாக்கியானி என்ற பொருளில் செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் போகிறீர்கள் Our Heavenly Father, a word from you would mean more than all man at any time could do or say, because people are waiting to see you. And we thank Thee, because if there is those who are under expectation they are looking for something to happen and when the people are thirsting for something the deep call into the deep there must be a deep to respond to that call நோக்கி ஆழம் ஆழத்தை கூப்பிடும் போது அதற்கு பதிலளிக்க ஒரு ஆழம் எங்காவது இருக்க வேண்டிய அவசியமாய் உள்ளது அதற்காகத்தான் இன்றிரவு நாங்கள் இங்கே கூடி வந்திருக்கிறோம் போரகர்களின் இருதயங்களிலும் மக்களின் இருதயங்களிலும் blessings ஏனெனில் எங்களை ஒன்றிக்கூட்டி கூட்டி உம்மிடம் உதவியும் ஆசீர்வாதங்களையும் கோர வேண்டும் என்பதற்காக நீர் பிணியாளிகளை சுகப்படுத்தி இழந்தவர்களை ரட்சித்து உம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தினீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்

தாமே பிணியாளிகளை சுகப்படுத்தி முடவரை நடக்க செய்து மருத்துவ உயிரிழந்த எழுப்பும்படியாக செய்யும் அவர் வாக்குள்ள அனைத்தையும் அருள்வாராக வந்து உமது வாக்கு எங்களிடம் வாரும் We believe that you are the same yesterday, today, and forever. That your promises cannot fail. Both heavens and earth will fail, but your word will not fail. May our understanding be open. May the Holy Spirit come and lay the fallow ground. தாமே ாமு நிலத்தில் விழுவார்கள் இன்னொரு வல்லமைக்கும் ஆவிக்கும் எங்க புரிந்து கொள்ளும் தன்மை திறக்கப்படுவதாக எங்கள் மூலமாய் அவர் வாக்குறுத்தம் பண்ணின அவருடைய வார்த்தைகளை நிறைவேற்றுவாராக நாமத்திலைகளை கேட்டுக்கொள்கிறோம்

அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கருத்தராக வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவித்தோம் அவருடைய மகத்துவத்தை கண்ணார சாட்சிகளாய் இருக்கிறோம் அதை நான் விரும்புகிறேன் கண்ணார கண்டவர்கள் ஏதோ கட்டுக்கதைகள் அல்ல

நான் பேச எடுத்துக்கொண்ட பொருள் தேவனே தமது வார்த்தையின் சொந்த வியாக்கியானி என்பதாகும். We are living in a day of confusion. We are living in a day that when man and women hardly know what to do. நாம் ஒரு குழப்பமான காலத்தில் જીவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்களும் பெண்களும் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறியாதபடியாக காணப்படுகின்ற நாட்களில் ஜீவிக்கிறோம் Everything is is seems to be in a turmoil.

தேவன் தம்முடைய பிரமாணத்தின் அளவின்படியே என்று ஜனங்களை நீதியாகவும் நேர்மையாகவும் நியாயம் தீர்க்க முடியாது தேவன் எல்லா மனிதர்களையும் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நியாயம் தீர்ப்பார் என்று வேதம் கூறுகின்றது ஏனெனில் தாமே அந்த இருக்கிறார்

முதலாவதாக அவர் நித்தியமானவர் என்று அழைக்கலாம் அவர் தேவனாக காணப்படவில்லை ஏனென்றால் தேவன் என்ற ஆங்கில பதத்திற்கு தொழுகைக்குரிய பொருள் என்று பொருள்படும் அங்கே அவரை தொழுது கொள்ள ஒன்றும் இல்லை

Spirit that was eternal, never did begin, never did end. He was there. And in Him was attributes. It was attributes to be God. Then His attributes to be a Father. Attributes to be a Son. Attributes to be a Savior. Attributes to be a healer. All these attributes was in him. And now he these things that has unfolded since then are just his attributes being made manifest. மேலுமிதவரை வெளிப்பட்டிருக்கும் காரியங்கள் எல்லாம் அவரின் தன்மைகளை என்று வேறொன்றும் what I mean attributes was his thoughts. And a, a word is a thought expressed. தேவன் இன் தண்மைகள் என்று அவரின் சிந்தனங்களே வார்த்தை என்பது எண்ணங்களின் பிரதிபலிப்பயாகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். And then that was in his thinking. And when he said let there be and there was. Yes. Let there be and there was. அப்படியானால் அது அவருடைய சிந்தையில் இருந்தது தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னவுடன் அது அப்படியே ஆயிற்று உண்டாக கடவுது என்றவுடன் அங்கே உண்டானது கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் உலகம் உண்டாவதற்கு முன்னே அவரின் சிந்தனை இருந்தீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் And you are the manifestation of His thinking before there even was a world. You were in Christ. Amen. Amen. And God in the beginning. That makes you then, you see, His subjects

ஜனங்கள் வியாக்கியானம் பண்ணுதல் என்பதை குறித்து பேசுகின்றார்கள் சில காலத்துக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் நான் பேசிக் கொண்டிருந்த போது ஒரு மனிதன் என்னை நோக்கி பிரென்ஹாமே உம்மிடம் தவறான வியாக்கியானம் இருக்கிறது நீங்கள் சரியான வியாக்கியானம் தருகிறதில்லை என்று கூறினான் அவர்கள் போகும்போது பாப்டிஸ்டுகள் அவர்கள் சரியான வியாக்கியானம் கொடுக்கிறதில்லை என்கிறார்கள் The Baptists say சொல்கிறார்கள் பெண்டிகோஸ்தர்கள் சரியான வியாக்கியானம் கொடுக்கிறதில்லை என்று. The Pentecostals don't. The Pentecostal says that the, the oneness don't. சொல்கிறார்கள் ஒருதுவக்காரர்கள் சரியான வியாக்கியானம் கொடுக்கிறதில்லை என்று. The oneness says the assemblies don't and each one says the other one don't. ஒருதுவக்காரர்கள் சொல்கிறார்கள் அசெம்பிளிஸ் ஆஃப் காட் சரியான வியாக்கியானம் கொடுக்கிறதில்லை என்று இப்படி ஒருவரை ஒருவர் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள். God is his own interpreter. He doesn't need anybody to interpret for him. He does his own interpreting. Who is the man that can interpret God? God is his own interpreter. Now, Peter speaking here, we find out that in the beginning, when God said, Let there be light, and there was light, that's interpretation Amen. to it. When God said anything and it was manifested, then that's God's interpretation that his word's right. தேவன் ஒரு காரியத்தை கூறும்பொழுது அது அங்கு செய்கையில் காணப்படுவதே இருக்கிறது ஒன் இருக்கிறது வெளிச்சம் உண்டாக ஃபோர் வாஸ் தேங்க் யூ வெளிச்சம் கடவு என்று அவர் கூறின பொழுது வெளிச்சம் காரியங்கள் முன்பதாகவே காணப்படாவிட்டாலும் ஒன் இ செட் லெத்தர் பி லைட் லைட் ஸ்ட்ராங் ஸ்கார்பெட்டேஷன் முதலாவது அவர் அவரின் சிந்தனையில் காணப்பட்ட பின்பு வார்த்தை கூறப்பட்ட போது வெளிச்சமானது ஆகாயத்தில் உண்டானது நோ பரி ஹாஸ் டென்

And God says in in the beginning in Genesis He lauded His word to each age as it come down from the beginning to the end. And down through these ages, the church world has got all these things all mixed up with traditions and so forth. And God always sends on the scene down through the Old Testament and new.

that's god himself doing his own interpretation oh, yeah. interpreting Amen. he don't need anybody to interpret him he interprets himself by manifesting what he promised that he would do அவருக்கு யாரும் வியாக்கியானிக்க வேண்டிய அவசியம் இல்லை அவர் தாமே வியாக்கியானம் செய்கிறார் அவர் பாகம் பண்ணின காரியங்களை நிறைவேற்றுவதன் மூலமாகவே அதுவே அது காணக்கூடுமானால் ஒவ்வொரு காலத்துக்கும் தேவன் பகிர்ந்தளித்த அந்த the seven சபை காணக்கூடுமானால் எல்லா காலங்களிலும் தேவன் காட்சியிலே ஏழு சபை காலங்களிலும் அவர் பாக்குதத்தம் பண்ண பாரியங்களை செய்து அவைகளை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார் எல்லா காரியங்களும் தவறி போன ஒரு காரியமும் இல்லை எக்ஸாக்ட்லி இஸ் சரி சரியாக அப்படியே அவர் எதை செய்வேன் என்று சொன்னாரோ அவர் அதையே செய்து முடித்தார்

பாருங்கள் அவர்கள் தங்கள் சொந்த கருத்து உடையவளாக இருந்தார்கள் அவர்கள் எதிர்பார்த்த காரியங்களுக்கு அது வித்தியாசமாக காணப்பட்டது செட் குறித்து பேசுகையில் தேவன் வார்த்தையாக கிறிஸ்துவில் வெளிப்பட்டார் அவர் கூறினார் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று விசுவாசிகள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள் அங்கே கிறிஸ்துவே தேவனுடைய வெளிப்படுத்தலா இருந்தார் தேவன் எப்பொழுதும் அவருடைய மூலமாக கிறிஸ்துவை வெளிப்படுத்தி காட்டுகிறார் ஏனென்றால் கிறிஸ்து வார்த்தையாக இருக்கிறார் அவர் எப்பொழுதும் அதன் இருக்கிறார் நோவாவின் நாட்களில் அவர் சொன்னார் நோவாவில கிறிஸ்து இருந்தார் என்று நீ விசுவாசிக்கிறாயா

அவன் ஒரு திருக்கு இருந்தான் அதனுடைய வெளிப்படுதல் என்னவென்றால் அவன் சொன்னது நிறைவேறும் அதற்கு எந்த விதமான வியாக்கியானமும் தேவையில்லை அவர்களுடைய சில சொன்னார்கள் இந்த மனுஷன் என்ன பேசுகிறான் என்று அவன் அறியாதவனாக இருக்கிறான் என்று But God had always promised that there be one among you who's spiritual or prophet, and what he says comes to pass, then hear it. Amen. That's right, because it's true. It must be in accordance with the word. And Noah was in accordance with the word.

Now that was awful unusual. For it was many hundred years later before this virgin conceived. It was so unusual until a good man by the name of Joseph, her husband, being a just man, and was not willing to make her a public example.

அவள் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருந்தால் அந்த நாட்களிலே அப்படி நியமிக்கப்பட்டிருந்த ஒரு காரத்தை ஒழிப்போமானால் அது விபச்சாரத்துக்கு அறிகுறியாயிருக்கும் நிச்சயமாக மரியால் யோசிப்பை அங்கே அவனுக்கு ஒரு பாதுகாவலாக வைக்கிறது போலவும் அல்லது அவள் செய்த தவறை மறைப்பதற்கு உபயோகப்படுத்துகிறது போலவும் ஏனென்றால் அவள் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கையில் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கும் அவள் ஒரு பிள்ளையோடு காணப்பட்ட அந்த காலத்தில் இருந்த நியமத்தின் படியாக இப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிக்கு தானே அவள் கல்லெறிந்து கொள்ளப்பட வேண்டியவளாக இருந்தார்

நான் கர்ப்பவதியாக போகிறேன் அது மனுஷனுடன் தொடர்பில்லாமல் இருக்கும் என்று சொன்னான் என்றார் மட்டும் வேத வார்த்தைகளை திருக்கு தரிசியிருக்கிறாள் அவள் அப்படி செய்வாள் என்று தேவன் தாமே தம்முடைய வார்த்தையை அங்கே வியாக்கியானிக்கிறார் புரிகின்றதா ஆனால் இது வழக்கத்துக்கு மாறானதாக இருக்கிறது ஒவ்வொரு காலத்திலும் காரியம் இப்படி இருக்கிறது தேவனுடைய வார்த்தையானது ஜனங்களுக்கு அந்நிய காரியமாய் இருக்கிறது அது எப்பொழுதும் கூட வழக்கத்துக்கு மாறாய் இருக்கிறது தேவன் எப்பொழுதும் வழக்கத்துக்கு மாறானவராய் இருக்கிறார் எல்லா நேரத்திலும் தேவன் வழக்கத்துக்கு மாறானவராக இருக்கிறார் பிகாஸ் காட் பி பட் கம்ஸ் ஒழுங்குக்கு எதிரியானது ஏனெனில் ஜனங்கள் தாங்கள் சிந்தித்து தங்கள் காரியம் விவிதமாக இருக்க வேண்டும் என்று அழைத்துக் கொண்டதனால் தான் ஆனால் தேவன் அங்கு வந்து வழக்கத்துக்கு மாறாக காரியங்களை செய்கிறார் எப்படி இந்த கண்ணுக்கு கற்பவதியாகக் கூடும் யோசேப்பு நேர்மை உள்ளவனாக இருந்தான் ஆகவே இந்த காரியத்தை குறித்து தேவனை தேட ஆரம்பித்தான்